வேளாளர் சமுதாயத்தின் பெயரை மாற்று சமுதாயத்தினருக்கு வழங்கக்கூடாது என்று கோரி கோவையில் நான்கு திசை வேளாளர்கள் சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவையில் நான்கு திசை வேளாளர்கள் சங்கத்தின் சார்பில் கோவை தெற்கு தாலுகா செஞ்சிலுவை சங்கம் அருகில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. தமிழகத்தில் நான்கு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் வேளாளர் என்ற பெயரை புனை பெயராக வைத்துள்ளனர். இந்த சூழலில் வேளாளர் என்ற பெயரை மாற்று சமூகத்தினருக்கும் வழங்குவதாக பாஜகவினர் கூறி வருகின்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நான்கு திசை வேளாளர்கள் சங்கத்தினர் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வேளாளர் என்ற பெயரை மாற்று சமூகத்தினருக்கு வழங்கக்கூடாது என்று வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். மாநில கொங்கு வேளாள கவுண்டர் பேரவைத் தலைவர் வழக்கறிஞர் SP Rajendran, நான்கு திசை வேளாளர்கள் சங்க மாநில தலைவர் கொங்கு கே தேவராஜ், காப்பாளர் KR Sivadesikan பிள்ளை, மாநில அமைப்பாளர் நாட்டாமை மணிவண்ணன், சோழிய வேளாளர் சங்க தலைவர் ஏ ஜெகதீசன், மூன்று மந்தை 84 4 ஊர் சோழிய வேளாளர் சங்கத்தின் தலைவர் கே பழனிசாமி, மாநில வழக்கறிஞர் அணி செயலாளர் சேலம் பி ராஜேந்திரன், மாவட்ட வழக்கறிஞர்கள் அணி செயலாளர் என் மணிவண்ணன், கொங்கு வேளாள கவுண்டர் பேரவை மாவட்ட வழக்கறிஞர் அணி செயலாளர் சந்தோஷ்குமார், மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் பிரசாந்த் மற்றும் 40 ஜாதிகளின் தலைவர் செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர்.